அன்பு சொந்தங்களுக்கு naladiyar வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் நட்பியலில் நாம் நட்பாராய்தல் மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் கூடி பின் பிரியாரே நேசத்துக்குரியவர் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் சமண முனிவர்கள் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். நண்பர்களை மூன்று வகைகளாக பிரிக்கிறார்கள் சமண முனிவர்கள் இந்த பாடலில். கடைப்பட்ட நண்பர், இடைப்பட்ட நண்பர், தலையாய நண்பர் என்று. கடைப்பட்ட நண்பர் அவ்வப்பொழுது தண்ணீர் பாய்ச்சினால் பயன் தரும் பாக்கு மரத்தை போன்று உதவும் பொழுது உதவுபவராம். இவர்தான் கடைப்பட்ட நண்பர். இடைப்பட்ட நண்பர் என்பது எப்பொழுதாவது தண்ணீர் பாய்ச்சினால் பயன் தரும் தென்னை மரத்தை போன்றவர்களாக இருப்பார்களாம். இவர்கள்தான் இடைப்பட்ட நண்பர்களாம். தலையாய நண்பர்கள் என்பது ஊன்றிய பொழுது ஊற்றிய நீரோடு பின்னர் தண்ணீர் பாய்ச்சினாலும் பாய்ச்சாவிட்டாலும் வளர்ந்து பயன் தரும் பனை மரத்தை போன்றவர்களாம். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 216. கடையாயார் நட்பிற் கமுகணையார் ஏனை இடையாயார் தெங்கின் அனையர் தலையாயார் எண்ணரும் பெண்ணை போன்று இட்ட ஞான்று இட்டதே தொன்மை உடையார் தொடர்பு. மேலும் உதவிகள் இல்லாத பொழுது நட்பு குறையாதவரிடத்தில் நேசம் கொள்ளுதல் வேண்டும் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.